வந்துட்டு பாத்தீங்கன்னா அந்த Raanav வந்துட்டு ஹாஸ்பிட்டல் போயிட்டு உள்ள வந்திருக்கான். உள்ள வரும்போது Bigg boss வந்து இந்த ஒரு கேள்வியிலும் கேட்டுட்டு இருக்காரு. எனக்கு பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப வந்துட்டு பாவமா தான் இருந்துச்சு. எனக்கு தெரிஞ்சு Raanav வந்துட்டு எவ்வளவு பெரிய பிளேயர் அப்படிங்கிறது நல்லாவே தெரியும். ஆனா எல்லாருமே வந்துட்டு அவனை எது சொன்னாலுமே வந்துட்டு Raanav மக்கு, மரமண்டை, மூளை இல்லாதவன், அப்படி இப்படி நீ எது சொன்னாலுமே வந்துட்டு தட்டி விட்டு போறாலே வந்துட்டு Raanav தான். நீ எது வேணா சொல்லு, நான் எது வேணா எ- எதுவுமே நான் ஏத்துக்க மாட்டேன், நீ என்ன வேணா சொன்னாலும் நான் என் கேமு நான் எப்படி விளையாடணும்னு நினைக்கிறேனோ, நான் எப்படி கொண்டு போறேனோ கேமை நான் அப்படிதான் விளையாடுவேன் அப்படிங்கிற மாதிரி வந்து தலைவன் வந்துட்டு விளையாண்டுட்டு இருப்பாப்ல. ஆனா இருந்தாலும் வந்துட்டு நம்ம Bigg boss வந்து ரெக்கவர் ஆகி அந்த ஒரு அந்த இதெல்லாம் நம்ம காலைல ப்ரோமோல பார்த்த மாதிரி அந்த இதெல்லாம் போட்டுட்டு வெளில வரும்போது ஒரு சில கேள்விகள் கேட்கறாங்க. இதுக்கப்புறம் வந்துட்டு நிறைய கேம்ஸ் வரும், நிறைய டாஸ்க் வரும், நிறைய நிறைய வந்துட்டு ரொம்ப ஒரு டாஸ்க்கு, நிறைய ஒரு கஷ்டமானதெல்லாம் நிறைய இது வரும், இதெல்லாம் ஃபேஸ் பண்ணுவீங்களா, இதெல்லாம் வந்துட்டு மறுபடியும் மீன் மறுபடியும் ஆடுவீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்கிறாரு. கேட்க கேட்கும்போது வந்துட்டு நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் எஃபெக்ட் போடுவேன், ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்துட்டு நான் எல்லாமே கேம் வந்துட்டு நான் சூப்பரா பண்ணுவேன், நான் வந்து எப்படி முன்னாடி இருந்தனோ அதுக்கு தகுந்த மாதிரி நான் நல்லா பண்றதுக்குன்னு நான் நினைப்பேன், ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் நல்லா பண்ணுவேன் அப்படிங்கிற அளவுக்கு வந்துட்டு Bigg boss வந்துட்டு Bigg boss வந்துட்டு Raanav வந்துட்டு சொல்றாரு. நீங்க வந்துட்டு இந்த ஒரு ஒரு ஹேண்டை வச்சுட்டு நீங்க எப்படி இருக்க போறீங்க, மேபி வந்துட்டு நீங்க இருக்கிறீங்களா இல்ல வெளியில போறீங்களா அப்படிங்கிற அளவுக்கு தான் வந்துட்டு Bigg boss வந்து கேட்டிருக்காரு. கேட்கும்போது நான் அவங்க வந்துட்டு கான்பிடண்டா நான் இருக்கேன் இருக்கேன் அப்படின்னு சொன்னது மிகப்பெரிய ஒரு மேட்டர் தான் நான் சொல்லுவேன். கண்டிப்பா வந்துட்டு அதெல்லாம் எனக்கு தெரிஞ்சு இவ்வளவு ஒரு இன்ஜுரி ஆயிடுச்சு, வீட்டுல நான் கூட யாராச்சும் இருந்து பாத்துக்குவாங்க, எது வேணாலும் வந்துட்டு செய்வாங்க, ஷர்ட் போட்டுறதா இருந்தாலும் சரி, ஃபேண்ட் போடக்கூடாது, ஃபேண்ட் கூட ரொம்ப கஷ்டமானதா தான் இருக்கும்னு எனக்கு தோணுது. ஏன்னா கண்டிப்பா வந்துட்டு அது ஒரு ஹேண்டை வச்சுட்டு அந்த இதை வந்துட்டு கழட்டக்கூடாது, கழட்டினா வந்துட்டு அந்த ஒரு சதப்பிடிப்பு வந்து இதாயிடும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்றாங்க. அது என்ன ஆச்சுன்னு பாத்தீங்கன்னா வந்து லெகமெண்ட்ரி அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அது ஆயிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. கிட்டத்தட்ட மூணு வாரம் வந்துட்டு ஆஹ் நல்லா ரெஸ்ட் எடுக்கணும், மூணு வாரம் வந்துட்டு அந்த ஹேண்டுக்கு வந்துட்டு எந்த ஒரு இதுவுமே காமிக்க கூடாது, எந்த ஒரு இன்ச்சுமே வந்துட்டு கொடுக்க கூடாது, எந்த ஒரு எப்படின்னா டைட்னஸும் கொடுக்கக்கூடாது, எந்த ஒரு வெயிட் வந்துட்டு தூக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி வந்து டாக்டர் வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த ஒரு சப்போர்ட் வந்து போட்டுக்கிட்டே இருக்கணும், அந்த சப்போர்ட் மாதிரி கொடுத்துருப்பாங்களே அந்த சப்போர்ட்டை வந்து போட்டுக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்களாம். அண்ட் இது வந்து நம்ம தலைவன் வந்துட்டு எந்த ஒரு இதுவும் பயப்படாம நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் விளையாடுவேன், நான் எப்படியுமே ஹண்ட்ரட் பர்சன்ட் விளையாட போறேன் அப்படிங்கிற அளவுக்கு வந்து நம்ம தலைவன் வந்து பேசியிருக்காப்ல. அது நினைக்கும் போது ரொம்ப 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 இதாக தான் இருக்கு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா வந்துட்டு நம்ம விஜய் விஷால வந்து கூப்பிட்டு கேப்டன் கூப்பிட்டு இது மாதிரி மூணு வாரம் வந்துட்டு கட்டாயமா வந்துட்டு இது போட்டிருக்கணும், சப்போர்ட் போட்டிருக்கணும், மூணு வாரம் வந்துட்டு நீங்க தான் வந்து ஹெல்ப் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஹெல்ப் பண்றதை தவிர வந்துட்டு இந்த டாஸ்க்ல வந்து கலந்துக்கணுமா கலந்துக்க கூடாதா அப்படிங்கிற மாதிரி விஜய் விஷால் வந்து Bigg boss கேட்கிறாரு. எங்களுக்கு தெரிஞ்சு வந்து அது கலந்துக்க வேணாம், இந்த ஒரு எந்த இதுலயுமே கலந்துக்க வேணாம் அப்படிங்கிறது தான் எங்களோட கருத்து அப்படிங்கிற மாதிரி விஜய் விஷால் வந்து சொல்றாரு. சொல்லும்போது Bigg boss வந்து என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, அதை வந்து நீங்க வெளியில போய் பேசிக்கங்க, இங்க வந்துட்டு பேசாதீங்க, நீங்க வெளியில போய் டிஸ்கஷன் பண்ணிக்கோங்க எல்லாருமே சேர்ந்து அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு மூணு வாரம் அந்த இதெல்லாம் வந்து வெளியில போய் எல்லாத்துமே அறிவிச்சிருங்க, எல்லாருமே வந்துட்டு ஹெல்ப் பண்ணுங்க Raanav அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொல்ல அந்த ஒரு இன்டென்ஷன்ல வந்து எல்லாத்துக்குமே தெரியப்படுத்துங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்லியிருக்காரு. மேபி வந்துட்டு எனக்கு தெரிஞ்சு ராணுவ வந்துட்டு செம்மையா வந்துட்டு துடி துடிச்சப்போ பார்க்கும்போது எனக்கே ரொம்ப கண்ணீர் வந்துச்சு. அதை துடி துடிச்சதை பார்த்ததுக்கு அப்புறம் கேவலமா வந்துட்டு பண்ணிட்டு இருந்தானுங்க பாருங்க. எனக்கு அப்படியே செம்ம காண்டாயிடுச்சு. அதை இந்த ஜெஃப்ரியா இருக்கட்டும், சௌந்தர்யாவா இருக்கட்டும், அதெல்லாம் நான் நிறைய வீடியோ போட்டிருந்தேன். அண்ட் இப்போ கூட லைவ்ல வந்துட்டு நான் நெக்ஸ்ட் வீடியோ தான் போறேன். இப்போ கூட லைவ்ல வந்துட்டு ஜெஃப்ரி வந்துட்டு எனக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல. ஜெஃப்ரி சௌந்தர்யா பத்தி என்ன சொல்றதுன்னு தெரியல. பட் கேவலமா இருக்காங்க அப்படிங்கிறது ஃபுல் அண்ட் ஃபுல் தெரிஞ்சு போச்சு. அண்ட் மக்கள் இது வந்துட்டு இது எவ்வளவுக்கு எவ்வளவு அட்ரஸ் பண்ண முடியுமோ அவ்வளவுக்கு எவ்வளவு அட்ரஸ் பண்ணி அதை புரிஞ்சுக்கணும். ராணுவ வந்துட்டு ஒருத்தன் வந்து செத்து கிடந்தா கூட வந்து அவனை கண்டுக்க மாட்டானுங்க. இவனுங்க வந்து பொய் பொய் நடிக்கிறான் நடிக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு போயிருவானுங்க. இந்த ஒரு ஆஹ் நம்ம சௌந்தர்யா அண்ட் ஜெஃப்ரி இவங்கெல்லாம் இதை எங்க போய் நிப்பாட்ட போகுது அப்படிங்கிறதுல கை தட்டுறது மட்டும் சொம்பு தட்டிட்டு தட்டுறானுங்க. இதெல்லாம் கொஞ்சம் யோசிச்சு பார்த்தா கொஞ்சம் சொம்பு தட்டுறதை நிப்பாட்டுவானுங்க அப்படிங்கிறது எனக்கு அவங்க உள்ள இருக்கவங்களோட வெளியில இருக்கவங்க மேலதான் எனக்கு கோவம். என்ன ஒண்ணுமே பண்ணாதவன் அவனுக்கு போயிட்டு ஒண்ணுமே பண்ணல, அவ அவ போயிட்டு இப்படி பண்ணிருக்கா, அதுக்கு போயிட்டு இவ்வளவு கைத்தட்டி சொம்பு தட்டுறீங்க. அவன் உழைச்சி ஒண்ணு பண்றான், அதுக்கு வந்துட்டு ஒரு ரெஸ்பான்ஸும் கொடுக்க மாட்டேங்கிறானுங்க. அதுக்கப்புறம் பார்த்தா ஜெஃப்ரி என்னன்னா பொம்பளை சோக்குக்கு உள்ள அலைஞ்சிட்டு இருக்கான், அவனுக்கு அவ்வளவு சப்போர்ட் வருது. ஆனா மேபி வந்துட்டு இப்பெல்லாம் இல்ல, இருந்துச்சு அவ்வளவு சப்போர்ட் வந்துச்சு பொம்பளை சோக்கு. பசங்க கூட இருக்க மாட்டான். மேபி வந்துட்டு பொம்பளை பிள்ளைங்க பொம்பளை பிள்ளைங்க எங்க பார்த்தாலும் பொம்பளை பிள்ளைங்க, பெட்ரூம்லயும் சரி, பாத்ரூம்லயும் சரி, வெளியிலயும் சரி, கார்டன்லயும் சரி, லிவிங் ஏரியாலையும் சரி, கிச்சன்லயும் சரி, எங்க நான் பார்த்தா சாப்பிட்ற இடத்துலயும் சரி, எல்லாம் பொம்பளை பிள்ளைங்க பொம்பளை பிள்ளைன்ட்டே அவன் உட்காந்துருப்பான். அண்ட் அதையும் அட்ரஸ் பண்ணியிருந்தா நல்லா தெரியும். அண்ட் இதுக்கப்புறமாச்சும் கொஞ்சம் ஒரு சௌந்தர்யா பத்தி தெரிஞ்சுக்கங்க.